வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. மாமாவோட சொந்த ஊரே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் தான் அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஆதிமுருகர் கோயில் வந்து அங்கே இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி மாமா நிறைய டைம் கூப்பிட்ருக்காங்க. நம்மளுக்கு வந்து தடப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு, போக முடியாமல் இருந்துச்சு. இந்த தடவை வந்து மீனா வீட்டுக்கு வந்தப்போ மீனா வாங்கக்கா போகலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மீனாவோட பிறந்த ஊருன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் மீனாவோட ஃபேமிலி எல்லாருமே கிளம்பிட்டோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ஸ்ரீராமபுரம் டி பண்ணப்பட்டிங்கிற குட்டி கரடில் தாங்க இருக்கிறாரு நம்ம ஆதிமுருகர். இதுதாங்க அந்த கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழமை வாய்ந்த கோயில். இங்கேருந்து எடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நம்ம முருகர் சிலையை வந்து சூப்பராக வடிவமைச்சு அழகாக பிரம்மாண்டமாக வந்து இப்போ தான் கும்பாபிஷேகம் முடித்து இந்த கோயில் வந்து இது பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இவரை இங்கே வச்சதுக்கப்புறம் அந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா போகர் சிலையை வச்சுருக்காங்க. இயற்கையோட சூழலுக்கு நடுவில் இருக்கிறனால எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நல்லா மன நிம்மதியாக சாமி கும்பிட்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அந்த ஒரு மன நிம்மதியோட சாமி கும்பிட்றது இந்த கோயிலில் தாராளமாக கிடைக்குங்க. பக்கத்தில் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் சாமியை மட்டுமே மனசில் நினச்சி சாமி கும்பிட்றது தனி சுகம் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலாக. இந்த ஊரில் யாராவது இருந்து இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்பவுமே மனசே இல்லாமல் தான் நான் திரும்பி வந்தேன். ஏன்னா சாமியை மட்டுமே நினச்சி நம்ம அங்கே உட்காந்து பிரார்த்திக்கிறது அதோட வந்து பார்த்திங்கன்னா வந்தவங்களுக்காக பொங்கலும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கங்க.
ரொம்ப பெரிய விஷயம்.
பொங்கல் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கிளம்பக்குள்ளேயே ஆள் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நீங்களே ஒரு டைம் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் மன நிம்மதியாக சாமி கும்பிட்டு ஃபேமிலியாக நாங்கள் இங்கே வந்துட்டு நாங்கள் போனதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.